Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம நாகசதுர்த்தி பண்டிகை, ஆடி மாதம் அப்படின்னாலே பண்டிகைகள் நிறைய வரும். அதில் முதல் வரக்கூடிய பண்டிகை நாகசதுர்த்தி பண்டிகை. வைசியாஸ்க்கு எல்லாருமே வந்து ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. இப்போ வந்து எல்லாருமே இந்த நாகசதுர்த்தி, கருட பஞ்சமி பண்டிகைகள் செய்கிறாங்க. அதில் நாகசதுர்த்தி பண்டிகை உங்கள் கூட இன்றைக்கி வாய்ஸ் மெசேஜாக ஷேர் பண்ணக்கூடியவங்க யார் அப்படின்னா திருச்சியை சேர்ந்த Sujatha Ravi அப்படிங்கிறவங்க தான். இவங்க வந்து எங்கிட்ட நாராயணியம் கற்றுக்கிட்டு இருக்காங்க. கேபி நாராயணியம் பேட்ச் டூ அப்படின்னு சொல்லிட்டு நான் செகண்ட் பேட்சில் நாராயணியம் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். அதில் இவங்க எங்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்காங்க. நாகசதுர்த்தியை பற்றின டீட்டெயில் எல்லாமே முழுசாகவே இன்றைக்கி உங்களுக்கு இவங்க வாய்ஸ் மெசேஜாக இதில் தரப்போகிறாங்க. முதல்ல நம்ம நாகசதுர்த்தி பண்டிகை அப்படின்னாலே அங்கே விநாயகருக்கும் நாகருக்கும் அபிஷேகங்கள் செய்யணும். எண்ணெய், பால், தயிர், பஞ்சாமிர்தம் இதில் எல்லாம் அபிஷேகம் செஞ்சுட்டு மஞ்சள் முழுவதும் அந்த நாகருக்கும் விநாயகருக்கும் அங்கே இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கும் அரச மரத்துக்கும் எல்லாம் பூசி முடிச்சுட்டு குங்குமத்தால் எல்லாம் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் பூஜைகளை பூஜைகள் எல்லாமே ஆரம்பிக்கணும். அந்த டீட்டெயில் எல்லாமே இப்போ வந்து அவங்க உங்களுக்கு முழுசாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம பூஜையை முடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு சுமங்கலிகளுக்கெல்லாம் தாம்பூலம் கொடுக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வீட்டு நிலைவாசல் படியில் செய்யக்கூடிய பூஜையும் அவங்க சொல்லுவாங்க. அந்த வீட்டு நிலைவாசல் படியிலெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா வீட்டு நிலைவாசல் படியில் நாகரனுடைய படமும் வரையணும். முழு விவரமும் இப்போ அவங்க சொல்கிறத நீங்கள் கேளுங்க. இப்போ முதல் முறையாக என்னுடைய சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆடி மாதம் பற்றிய தகவல்கள் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ராதே கிருஷ்ணா. நாங்கள் வந்து நாகர் சதுர்த்தின்ற பூஜை வந்து இந்த ஆடி மாதம் செய்வோம். இதுக்கு வந்து கோவிலில் போய் நாங்கள் செய்வோம். அதுக்கு வந்து வேப்ப மரமும் அந்த அரச மரமும் சேர்ந்து இருக்கிறாப்படி இருக்கிற இடத்துல போய் செய்வோம் இதை. அதுக்கு வந்து நம்ம அங்கேயே வந்து நா நாகராஜர், விநாயகர் எல்லாருமே அந்த இடத்துல இருக்கும். ஸோ நாங்கள் அங்கே போய் செய்வோம். போகிறதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன கொண்டு போவோம் அப்படின்னா வந்து சிம்பிளி அப்படின்ட்டு சொல்லுவோம். சிம்பிளினா எள்ளில் செய்கிறது. அது அது வந்து ஒன்பது. அப்புறம் வந்து மிளகலும்போம். மிளகலுன்னா வந்து அந்த பாசிப்பயிரில் ப மொ மொளை கட்டுனது. அது வந்து வேக வைக்காமல் அதை எடுத்துகிட்டு போவோம். அப்புறம் வந்து உருண்டைகள், நம்ம வீட்டில் என்ன பழக்கம் இருக்கோ அந்த உருண்டையெல்லாம் செஞ்சு கொண்டு போவோம். அப்புறம் வந்து பூங்கு நூலுன்னு சொல்லிட்டு கழுத்தில் போடுறதுக்கு நூ மஞ்சள் தடவிய நூல், அப்புறம் வந்து பூ, இதெல்லாம் பூ, அப்புறம் என்ன நம்ம ஊதுபத்தி, கற்பூரம் எல்லாமே எடுத்துகிட்டு போவோம். அங்கே போய் நம்ம வந்து நான் மஞ்சள் வந்து உருண்டை பண்ணி கொண்டு போவோம். அங்கே வந்து கௌரி வந்து எல்லோரும் ரொம்ப பேர் வந்திருப்போம்ல, ஸோ எல்லாருடைய மஞ்சளையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கௌரி முகத்தை செஞ்சு அங்கே வ அங்கே பிரதிஷ்டை செஞ்சு பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் அந்த நாகராஜர் நாகராஜ நாக சதுர்த்தின்றதுனாக அந்த நாகராஜருக்கு வந்து இந்த பால் பால் ட பால் ஒரு டம்ளர் பாலில் வந்து அட்சதை, அப்புறம் வந்து பூ, அந்த மிளகுல, சிம்பிளி, அதெல்லாம் நாவற்பழம். நாவற்பழம் தான் இந்த பண்டிகைக்கு ரொம்ப விசேஷம். நாவற்பழம் எல்லாமே அந்த டம்ளரில் கொஞ்சம் போட்டு அந்த வேப்ப மரமும் அந்த அரச மரமும் இருக்கிற இடத்துல மூணு தடவை வலம் வந்து அஞ்சு இடத்துல ஊற்றணும். அதுக்கு வந்து கோடி ஜஞ்சம்னு சொல்லிட்டு பஞ்சில் போடுற மாலையும் போடுவோம். அப்புறம் அதை நா நாள் சதுர்த்தி நாள் சதுர்த்திக்கு நாகராஜாவுக்கு பூஜை பண்ணிவிட்டு அந்த கௌரி பூஜையும் பண்ணிட்டு அப்புறம் அந்த சரடு, அந்த கொண்டு போன அந்த மஞ்சள் சரடை வந்து நம்ம கழுத்தில் போட்டுக்கிட்டு அந்த அந்த வந் வந்திருக்கவங்க கழுத்துலையும் நம்ம அந்த சரடு போடுவோம். சரடு போட்டுட்டு அப்புறம் எல்லாம் அந்த பூ பூ சரமெல்லாம் கொண்டு போயிருந்தால் அதுக்கும் அந்த வேப்ப மரத்துக்கும் அந்த மர அந்த அரச மரத்திற்கும் போட்டுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கௌரியும் எல்லாம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணுவோம். அங்கே பூஜை, நாகராஜா அஷ்டோத்திரம், அப்புறம் கௌரி அஷ்டோத்திரம் எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கு அது அப்புறம் வந்து அந்த ஊதுபத்தி காமிச்சிட்டு கட்டி வத்தின்னு சொல்லிட்டு பஞ்சில் அந்த பண்ணுவோம். அதையும் காமிச்சிட்டு நெய்வேத்தியம், நம்ம நம்ம நெய்வேத்தியம் அவங்கவுங்க வீட்டு பழக்கம் எதுவோ அது பண்ணிவிட்டு கற்பூர நீராஜனம் கற்பூர நீராஜனம் பண்ணிவிட்டு பிரதட்சணம் பண்ணுவோம். அப்புறம் பிரார்த்தனை, இது அப்புறம் அர்க்கியம் விடுவோம். இது நாள் சதுர்த்தி கதையும் இருக்குது. கதை சொல்லும்போது கே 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 நமக்கு கதை சொல்லும்போது கே கேட்போம்ல, அவங்க வந்து நம்மளும் வந்து பூவும் அட்சதையும் கையில் வச்சுட்டு பண்ணுறது. இந்த நாக சதுர்த்தி பண் இது பண்ணுறதுனால நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செழிப்பு இது எல்லாம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். பூஜை முடிஞ்சோடனே பூஜை செஞ்ச இடத்துல வந்து புட்ட பங்காருன்னு சொல்லுவோம். அப்படின்னா சுவாமிகிட்ட இருந்த கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு தட்டில் வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டுக்கு வந்துட்டு அந்த வாசப்படி இருக்குதுல்ல, அதில் வந்து மஞ்சள் பூசி சந்தனம் குங்குமம் அட்சதை பூ வச்சு அந்த ரெண் அந்த புட்ட மண்ணுன்னு சொல்லுவோம்ல, அதையும் வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போகணும். அவ்வளோதான்.